என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயத்தே அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த பதிவில் இந்த வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் உச்சமாச்சு அப்படின்னாவே வளர்ச்சி, பொருளாதார மேன்மை, சுகபோகங்கள், பதவி உயர்வு, ப்ரமோஷன், வேலையில் செட்டில் ஆகிறது, இது எல்லாமே ஒரு 4 விதமான ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ராசிகளுக்கு வந்து அந்த கோடீஸ்வர யோகத்தை வந்து அமைச்சு கொடுக்க போகுது. அந்த 4 ராசிக்காரர்கள் யாருங்கிறது இந்த பதிவில் சொல்கிறேன், முழுமையாக பாருங்கள். அதே போல் இந்த பதிவினுடைய எண்டிலேயே உங்களுக்கு ஒரு சின்ன சீக்ரெட் டிப்ஸ் சொல்கிறேன். ஒரு கிரகம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யுங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு கிரகத்தினுடைய டிப்ஸுமே எப்படி உங்களுக்கு நடக்குங்கிறதையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள் விடுபடுவதற்குண்டான விஷயத்தை நான் சொல்கிறேன். ஏப்ரல் மாதத்தில் வந்து 2 மிக முக்கியமான கிரகங்கள் வந்து உச்சமடையுது. மேஷ ராசியில் சூரியனும் மீன ராசியில் சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா உச்சமடையக்கூடிய ஒரு காலகட்டம். புதன் வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் வந்து நீச்சமடைவார். கும்பராசியில் சனி செவ்வாய் கூட்டணியில் வந்து ஆல்ரெடி போக்கிட்டு இருக்கு. மீனராசியில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கன்னி, மீனராசியில் வந்து ராகு, அதே மாதிரி கன்னி ராசியில் வந்து கேது என ஏப்ரல் மாதத்தில் கிரகங்களுடைய சஞ்சாரம் அதனுடைய செட்டப் இருக்குது. ஏப்ரல் மாதத்தில் வந்து ராமநவமி, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை வருட பிறப்பு, சித்ரா பௌர்ணமி, மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழா என பல வகையான கொண்டாட்டங்கள் எல்லாமே அடுத்தடுத்து களைகட்ட ஆரம்பிக்க போகுது. உச்சம் பெற்ற கிரகங்களால் மேஷம் முதல் மீனம் வரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ராசிகளுக்கு வந்து கோடிகளை சம்பாதிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. திருமணம் கைகூடும். அதே மாதிரி லவ் அஃபேர்ஸ் எதாக இருந்தால் கண்டிப்பாக அது முடிச்சு கொடுக்கும். கோடிகளை குவிக்கக்கூடிய ராசிகள் என்னங்கிறது இந்த பதிவில் சொல்கிறேன். முதல்ல ராசி வரக்கூடிய ராசி வந்து மேஷ ராசி. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் வீட்டில் உள்ள சூரியன் வந்து மாத பிற்பகுதியில் உங்கள் ராசியில் வந்து உச்சமடைவதனால அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் வந்து பணப்புழக்கம் எல்லாம் நல்லாயிருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து லாபஸ்தானத்தில் சனியோடு பயணம் செய்வதனால இருக்கிறதுனால அந்த ராசிக்கு 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சுக்கிரனுடன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா உச்சமடையக்கூடிய ஒரு காலகட்டம். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவினுடைய கருணையால் திருமண தம்பதியருக்கு வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் ரொம்ப குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பெண்டிங் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக அதை முடிச்சு கொடுக்கும். வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கேட்ட இடத்துல வந்து இடம் மாறுதல் கிடைக்கும். அதே மாதிரி ஏப்ரல் மாதத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப மிக ஏற்றமான ஒரு காலகட்டமாக இந்த சூரியனும் சுக்கிரனும் இந்த இணைவு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷபராசி. லாபஸ்தானத்தில் பயணம் செய்யக்கூடிய சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் வந்து மறைகிறார். சுப விரய செலவுகள் எல்லாம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு மனை வாங்குவதற்கு உண்டான யோகங்கள் எல்லாம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டம். அற்புதமான ஒரு வேலையெல்லாம் அமைச்சு கொடுத்தோம். குரு சனி கேது இந்த கூட்டணி வந்து அமைஞ்சு அஷ்டம ஸ்தானத்தில் வந்து மறைவதனால உடல் நலத்தில் வந்து நீங்கள் ஹெல்த்தை கேர் பண்ணிக்கோங்க. ரிஷபராசிக்கு வந்து ஹெல்த்தை கேர் பண்ணுவது ரொம்ப விசேஷம். அது வந்து ஏன் விசேஷம்னு சொல்கிறோம் அப்படின்னா, எது விசேஷம்னு சொல்கிறோமோ அதில் வந்து நீங்கள் நிறைய கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் மனதில் இனம் புரியாத பாரம் வந்து எதாவது இருந்துச்சு அப்படின்னா நிறைய யோகாசனங்கள் பண்ணுங்கள், பிராணாயாமம் பண்ணுங்கள், காயத்ரி ஜபம் பண்ணுங்கள், சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம். கடுமையாக உங்களோட வேலைக்காக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டம். புதனும் சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் கூட்டணி அமைக்கிறதுனால பணம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எப்பயுமே பணம் அதிகமாக இருந்தால் அப்போ வேலையும் உங்களுடைய சுமையும் அதிகமாக இருக்கும். நீச்சபங்க ராஜயோகமும் உங்களுக்கு கைகூடி வரப்போகிறது. வேலை விஷயமாக சிலர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ ரிஷபராசிக்கு வந்து சூரியனும் சுக்கிரனும் உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நீச்சபங்க ராஜயோகம் ரெடி தயாராக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி. சூரியன் ஏப்ரல் மாதத்தில் 10ஆம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வீட்டிலும் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்திலும் பயணம் செய்வதனால பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குது. தொழில் உத்தியோகத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. 7ஆம் வீட்டில் சனி கேது உடன் இதெல்லாம் அமைந்திருக்கிறார். குரு 7ஆம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது சிறப்பான அம்சமாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி சிறப்பான திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். வருமானம் பல வழியிலும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் உச்சம் பெற்று அமர்வதனால பணி செய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு உற்சாகம் உண்டு. வேலைக்கு ஏற்ற வருமானம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். வேலை விஷயமாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக்கி தரும். உங்கள் மனதில் கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜியை இந்த சூரியனும் சுக்கிரனும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள் மிதுன ராசிக்கு. அதற்கு அடுத்தா வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்கள். கடகராசி எடுத்தோம்னா பொதுவாகவே சூரியன் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் வந்து பாக்கியஸ்தானத்தில் வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அப்பா வழியில் வந்து நல்லா நன்மைகள் வந்து சேரும். மாத பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வீட்டில் திருமண விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். கார் வாங்கவும் வாங்கக்கூடிய அமைப்பு. இதனால் ஏதாவது ஒரு கார் மாற்றணும், கார் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், அந்த மாதிரி ஏதாவது பிளான் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் பிற்பகுதியில் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்று பயணம் செய்ய போகிறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கொடுத்த பணம் வந்து வராமல் இருக்கிறது, பிளாக்காகி இன்வெஸ்ட்மெண்ட் ஆகி பிளாக்காக இருக்கிறது எல்லாம் அதுக்கு ஒரு முடிவு வந்து கிடைச்சிடும். கவலைப்பட வேண்டாம், நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றமும் மாற்றமும் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த சூரியனும் சுக்கிரனும் சித்திரை மாதத்தினுடைய அமைப்பில் கோடீஸ்வர யோகத்தை தருவதற்காக வருகிறார்கள். அப்போ மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுமே நல்ல மாற்றத்தை பெறப்போகிறார்கள். ஸோ இதுக்கு தேவை என்ன? அப்போ நம்மளுடைய வேலையில், நம்மளுடைய தொழிலில் நம்மளுக்கு ஒரு கரெக்டான ஃபோக்கஸ்டான மைண்ட் இருக்கணும். என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோங்கிற ஒரு தெளிவான கண்ணோட்டம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கணும். தெளிவான பாதையை வகுத்து கொள்ள வேண்டும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு பழைய அந்த பாதையை வச்சு நம்ம உழைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கிரகங்கள் கண்டிப்பாக நமக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து கண்டிப்பாக அந்த கோடீஸ்வர யோகத்தை தள்ளி கொடுக்கும். அப்போ அந்த கோடீஸ்வர யோகம்னா என்ன சார்? அப்போ லைஃப்பில் வந்து இந்த பிரச்சனை முடிவு கிரகங்களை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இந்த பதிவினுடைய ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். எல்லா ராசிக்காரர்களும் எடுத்துக்கோங்க, எல்லா நட்சத்திரக்காரங்களும் எடுத்துக்கோங்க, எல்லா ராசியுமே எல்லா நட்சத்திரமுமே ஏதோ ஒரு கர்ம பாவத்தை சுமந்து அந்த கிரகத்தின் மூலியமாக பிரதிபலிக்கும். இதுதான் சீக்ரெட். அது எது வேணா வச்சுக்கோங்க. 27 நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா 27 நட்சத்திரத்தில் ஒரு ஒரு நட்சத்திரத்தில் ஒரு ஒரு பாதங்கள் உண்டியா? ஒரு 3 பாதங்கள் 4 பாதங்கள் உண்டு இல்லையா? அப்போ ஒரு ஒரு பாதம் வந்து கணக்குமே கிடையாது. ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு கிரகமுமே ஒரு ஒரு நட்சத்திரத்தையும் ஒரு ஒரு ராசியும் எடுத்து வச்சு அதை இயக்கிட்டு இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஒரு ஒரு கிரகமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விதமான கர்மபாவத்தை எடுத்து ஒரு ஒரு நட்சத்திரம் அந்த மாதிரி அந்த கர்மபாவத்தை இயக்கும். அப்போ இது எப்படி சார் வெற்றி கொள்வது? அப்போது நான் தோஷம் இருக்கும், இந்த மாதிரி களத்திர தோஷம் சொல்கிறாங்க, செவ்வாய் தோஷம் சொல்கிறாங்க, சனி தோஷம் சொல்கிறாங்க, பித்ரு தோஷம் சொல்கிறாங்க, இப்படி எந்த விதமான தோஷங்களாக இருக்கட்டும், நீங்கள் இறைவனை வந்து முதல்ல சரணாகதி அடையணும். அதாவது நம்ம பக்கத்தில் எப்பயுமே இறைவன் நம்ம கூடவே இருக்கிறார், எல்லா விஷயத்திலும் இறைவன் நம்மளை நின்று வழி நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் உண்மையாக நம்பி உங்களுடைய வேலையை மட்டும் கரெக்டாக ஃபோக்கஸ் மைண்டாக இறங்கி உங்களுடைய முழு ஆற்றலையும் உங்களுடைய தொழிலில் கொடுங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரகங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு பரிகாரம். நீங்கள் எவ்வளோதான் பரிகாரங்களை செஞ்சாலும், எவ்வளோதான் பூஜை புனஸ்காரங்களை செஞ்சாலும், அந்த பரிகாரங்களும் பூஜைகளும் வழிபாடுகளும் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு 20% உங்களுக்கு அடுத்த பலத்தை ஏற்படுத்தி தரும். நீ என்ன அடுத்த வேலையை செய்யலையோ அந்த அடுத்த வேலைக்குரிய பலத்தை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நிறைய பேர் நானும் பார்த்துட்டேன், அதை பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை செஞ்சு முடிச்சுட்டா, ஏதாவது செஞ்சு முடிச்சுட்டா எல்லாமே மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே மாறாது. ஏன்னா இயற்கைக்கு மாறாத எதுவும் நடக்காது. கிரகங்களுக்கு மாறாக நம்ம எதையும் செய்ய முடியாது. இந்த பூஜை புனஸ்காரங்கள் ஹோமங்கள்லாம் செய்யும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பலத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கும். அப்போ நீ அந்த வேலையை எடுத்து ஆரம்பிக்கும் பொழுது தான் அந்த பலத்துலேருந்து ஒன்று ஒன்றா உனக்கு எடுத்து எடுத்து கொடுக்கும். இதை செய்ய அதை செய்ய அப்படின்னு உனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ நீ உழைக்க தயாராக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எதுவுமே மாறாது. ஸோ அதனால் கிரகங்களை இயக்கணும் அப்படின்னா தோஷத்தை பற்றி விடுங்க, கஷ்டத்தை பற்றி விடுங்க, பிரச்சனைகளை பற்றி விடுங்க. போட்டு இதெல்லாம் போட்டு மண்டையில் போட்டு ரொம்ப போட்டு டென்ஷன் எடுத்துக்காதீங்க. பி ரிலாக்ஸாக இருங்க. உங்கள் கோல் என்னவோ அது கோலை நோக்கி நகருங்க. அது முழு ஆற்றலை உங்களை திறமையை வெளிப்படுத்துங்க. நிச்சயமாக எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நன்மையாக வேலை செய்யும். அதில் தடைகள் பிரச்சனைகள் ரொம்ப தடைகளாக இருக்குது. இப்போ ரொம்ப எதை செஞ்சாலும் வந்து உங்களுக்கு தடைகளாக வருது, பிரச்சனை விரயமாக வருது அப்படின்னா மட்டும் நீங்கள் எனக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயிலாக தெளிவாக டீட்டெயில் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கிடலாம். ஸோ அப்போ உங்கள் தோஷங்கள் என்ன, உங்கள் ஜாதகங்கள் என்ன, ஒரு ஒரு கிரகமும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி வேலை செய்யுது, நல்லதாக இருக்கா கெட்டதாக இருக்கிறா, தடுக்கிறாரா முடக்கிறாரா கெடுக்கிறாரா, இல்லை எனக்கு நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் தெரிந்தால்தான் உங்களால் அடுத்த கட்டத்தை அந்த தடையை உடைத்து அந்த இடத்துக்கு நகர முடியும். ஸோ அதை தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கேட்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.